கிருஷ்ணகிரியில் பிராமண புரோகிதர் அர்ச்சகர் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு கூட்டத்தில் கலச பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். கிருஷ்ணகிரி பிராமண புரோகிதர் அர்ச்சகர் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு கூட்டம் முதல் முறையாக நடைபெற்றது. இதில் கலச பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். பின்னர் புதிய நிர்வாகிகளின் தேர்வு நடைபெற்றது. இதில் புரோகிதர் அர்ச்சகர் சங்கத்திற்கு தலைவராக வெங்கடேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து சங்கத்தின் செயலாளராகவும் ஆனந்தன் சர்மா, பொருளாளராகவும் முத்துக்குமார், சங்கத்தின் துணைத் தலைவராக கணேசன், சங்கத்தின் துணை செயலாளராக ஜெகதீஷ் சர்மா ஆகியோர் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகளுக்கு நாகராஜன் உறுதிமொழி வாசித்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இதனை மேலும் சிறுவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது.
அல்லது மறைவாட்டேன் என்று ஆண்டவனை விடுகிறேன். அவர் சங்கத்தின் ஒப்பில்லாத நிலைநிறுத்துவேன் என்றும் நேர்மையானதை செய்வேன் என்றும்.